Hi friends, அனைவருக்கும் வணக்கம். 40 சென்ட்டு, ஒரு சென்ட்டு 60,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் தாம்பரத்துலேருந்து வெறும் 52 கிலோமீட்டரில் இருக்கிற ஒரு தார் ரோடு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு ஸ்கொயர் பீஸ் தான் கொடுத்துருக்காங்க பாருங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 40 சென்ட் சொல்லியிருக்காங்க. ஒரு சென்ட்டு 60,000 ரூபாய். தாம்பரத்துக்கும் காஞ்சிபுரத்துக்கும் ரொம்ப கிட்ட இருக்கிற ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேஅவுட்டு, அதாவது நஞ்சை நிலம் தான் இது. விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அதாவது இந்த மனையை வாங்கினீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். தண்ணி எந்த பிரச்சனையும் இருக்கும். சுற்றி விவசாயம் தான் பண்ணின்னு இருக்காங்க. இது ஒரு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 60,000 ரூபா சொல்லியிருக்காங்க. 40 சென்ட்டு. இது மொத்த பீஸ் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஸ்கொயர் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 24 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. ரோடு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் மனைப்பிரிவு தான் இது. வாலாஜாபாத்லேருந்து ஒரு 12 கிலோமீட்டரும், காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு 10 கிலோமீட்டரும், தாம்பரத்துலேருந்து ஒரு 52 கிலோமீட்டரும், உத்தரமேரூர்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் இருக்கிற ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் இந்த வழி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 20 அடி ரோடு, ஃபஸ்ட் கிளாஸ் ரோடாக இருக்குது. மேலும் தகவலுக்கு ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், ஃபோன் பண்ணி கால் பண்ணி கேளுங்க. இது போன்ற பயனுள்ள தகவல் நம்மள சேனலில் ஷேர் பண்ணுவோம். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். உங்கள் விவசாய நிலம், உங்கள் பகுதியில் உள்ள விவசாய நிலம், வீடு, மனை அனைத்துமே நாம் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி தருவோம் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில். Thank you.